இன்றைக்கி ஒரு முக்கியமான இயற்கை மருந்துன்னு சொல்லலாம், இயற்கை ஆரோக்கியமானதுன்னு நம்ம சொல்லலாமுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஆடாதொடை. ஆடாதொடைனா எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க அது கசப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு ஆடாதொடைனா என்னன்னே தெரியாது. ஆடு அது தொடும் அப்படின்னுலாம். அப்படிலாம் கிடையாது. அது ஒரு மூலிகை. அந்த மூலிகையை எப்படி பொறித்து எந்த மாதிரி பயன்படுத்துறதுன்னு நான் உங்களுக்கு டெமோவாகவே காட்டுறேன், பாருங்கள். இதானுங்க ஆடாதொடை செடி. இந்த செடியோட நன்மைகளை சொல்லணும்னா எண்ணற்ற நன்மைகளுங்க. இந்த செடியில் தலையை பொறித்து சுத்தமாக கழுவி கஷாயம் வச்சு குடித்தோம்னா சளி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு, மூச்சு சுவாச குழாய் அனைத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுங்க. ஒரு மாத்திரையோடு சாப்பிட வேண்டாமுங்க. இயற்கையான மருந்து, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வங்கிறது இயற்கையில் தானுங்க இருக்குது. அதை எப்படின்னு பார்க்கலாமுங்க. பாருங்கள், அந்த தலையை பொறிச்சிட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுவி இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். இது கத்தி தேவையில்லைங்க, கையிலேயே பிச்சு போட்டுக்கலாம். இப்படி பிச்சு போட்டுட்டு இதை வந்து அடுத்தது எப்படி கஷாயம் வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு சொம்பு தண்ணி. இதை வந்து எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அதில் ஊற்றி கொதிக்க வச்சு பாதியாக இப்படி வடிகட்டிக்கலாமுங்க. இந்த மாதிரி வடிகட்டினதை நாங்கள் 2 பேர் பயன்படுத்துகிறோம். இதை வந்து காலையும் மாலையும் 2 நேரம் குடிக்கணுங்க. அவசியம் சளி சரியாயிருமுங்க.
கொஞ்சம் கசப்பாக இருக்குது. இதுதாங்க ஆடாதோட கஷாயம். இது ஆடாதோட கஷாயம். இதை குடித்தா நெஞ்சு சளி, ஆஸ்துமா, மூக்கில் தனித்தனியாக உழுவுறது, மூக்கடைப்பு, சுத்தமான தலைவலி, பயங்கர தலையில் நீர் கோத்தது, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு உடனடி தீர்வு இயற்கை முறையில் ஆடாதோட கஷாயம் குடித்து பாருங்கள், பயனடைங்க. இதனோட நிறையா நன்மைகள் குடித்ததுக்கு எனக்கு சளி பிரச்சனையே இது வரைக்கும் வரல. இன்றைக்கி லைட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் குடிக்கிறேன். எங்கள் வீட்டில் இதை தான் ரெகுலராக எல்லோரும்
பயன்படுத்துகிறோம். நீங்களும் பயன்படுத்தி நல்லா இருங்க.